ஆத்தூர் அருகே மக்காச்சோள கதிரடிக்கும் இயந்திரம் கவிழ்ந்து விபத்து. நிகழ்விடத்திலேயே இரு பெண்கள் உடல் நசுங்கி உயிரிழப்பு. மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கீரிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் மனோகரன். இவருக்கு சொந்தமான மக்காச்சோள கதிரடிக்கும் இயந்திரம் இயந்திரத்தை அதே பகுதியைச் சேர்ந்தவர் செம்மலை என்பவர் டிராக்டர் இணைத்து ஓட்டி சென்றுள்ளார். அந்த டிராக்டரில் கீரிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராணி, கன்னியம்மாள், அம்மாசி, பழனியம்மாள், ஜெயா, நதியா ஆகியோர் மேல்தொம்பை பகுதிக்கு கூலி வேலைக்கு சென்றுள்ளார்கள். இந்நிலையில் அறுவடை இயந்திரத்தில் இணைக்கப்பட்டிருந்த டிராக்டர் கவிழ்ந்ததில் அனைவரும் கீழே விழுந்துள்ளார்கள். இதில் அறுவடை இயந்திரத்தில் அடிப்பகுதியில் சிக்கிய ஜெயா, நதியா நிகழ்விடத்திலேயே உயிரிழந்துள்ளார்கள். மேலும் படுகாயமடைந்த ராணி, கன்னியம்மாள், அம்மாசி, பழனியம்மாள் ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த விபத்து குறித்து மல்லியக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.